சுகா சீக்கிரமா சாப்பிடலாம்.
சாமி எழுதிட்டு அப்படியே வா சாமி, உனக்கு சீக்கிரம் எழுதிட்டு குளிங்க. ஏன் பாப்பா?
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இங்க பாருங்க, நம்ம வீட்டுல சூடா கோவில ஓடுவாங்களே புளியோதரை
பெருமாள் கோயில் புளியோதரையே எங்களுக்கு நாக்கில் என்ன டேஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்குது, அதையவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம்.
சாப்பிட்டு பாக்குறேன், நல்லா இருக்குது. உப்பு மட்டும் லைட்டா பத்தல.
உப்பு பத்தாட்டியும் பரவாயில்ல, அதிகமாக வேண்டாம். சரி நான் முக்கு.
அப்புறம் இதுவே பளபளன்னு ஆயிரும்ல மத்தியானம்.
ஆ ஆமாம்,
சுகாஸ் இன்னும் பளபளன்னு வித விதையா கேக்குது, விக்கிற மாதிரி இருக்காமல
அப்படி வேண்டாம் சாமி, வயிற்று வலி பிடிக்கிற மாதிரிலாம் சாப்பிடாத, கொஞ்சம் நல்லா வெந்திருக்கணும்.
பாருங்க. இதுவே பளபளன்னு தான் இருக்குது. இது இது மாதிரிதான் இருக்கு கோவில் புளியோதரை.
சரி அது இருக்கட்டும்.
ஆ
நான் எனக்கு மணி ஒம்பதுக்கு பக்கமாக ஆகிட்டுருக்குது. நான் ஸ்கூலுக்கு போகணும் இன்னொரு கால் மணி நேரத்தில்.
ஆ
மாட்டுக்கு மாத்திரை போட்டுறீங்களா? இப்போ ரெண்டு மாத்திரை டாக்டர் போட சொல்லிக்கிறாரு.
ஏன்னா இவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டு அப்படி என்னை போய் மாத்திரை போடணும்னா அது பிடிச்சா அதாவது சாப்பிடுமா இல்லை கீழே கீழே தள்ளி விட்டுச்சுன்னா வம்பா போயிடும். ஒரு ஆள் பிடிச்சா கூட பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுப்பா, பொட்டாட்டம்.
வாழைப்பழத்து வாழைப்பழத்துக்குள்ள
ஆ அது கூட எப்படி வி விகரமாக சொல்லுது பாரு சுகாஸ். வாழைப்பழம்
ஒவ்வொரு டைம் வாழைப்பழத்தை கொடுக்கும்போது கையை கடிக்கிற மாதிரி இருக்குன்னு கீழே விழுந்துருது.
த அந்த வாழைப்பழம் தொக்கை பிடிச்சி இப்படி அழுங்காத வாய்க்கு லா நல்லா கொடுக்கணும்.
ம்
வா லா அது லாவகமாக இப்படி டபக்குன்னு திங்கிற மாதிரி.
ஐயோ கையை கீழே குடிச்சிருமோன்னு பயமா இருக்கு.
உங்களுக்கெல்லாம் நேற்று பிடிச்சி காய்ச்சல் வந்து எத்தனை வாடு வெட்டு கிடக்குது. நான் இன்னும் இப்போ தான் தீனி தின்ட்டுருக்குது. அப்புறமா கொடுக்கறக்கு அப்போ
இப்பவே புடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டு போலாம்ல.
நான் நான் இல்லைன்னா நீங்கள்லாம் மாட்டுக்கண்ணை எப்படி தான் வளர்த்துவீங்க? அந்த மாத்திரை ரெண்டு கொடுக்குறக்கு இத்தனை வாடு படுறீங்க. சோம்பேறிக்கு மட சோம்பேறிக்கோ.
சோம்பேறிகள்ல கொடுத்து பழக்கம் இல்லைன்னா அதெல்லாம் பயமா இருக்குதுல.
அதெல்லாம் பொட்டாட்டம். நேற்று நான் ரெண்டு மாத்திரை தம்பி கூட மருமகன் கூட ஐயோ எனக்கு கொடுக்க தெரியாதுங்க அப்படின்னாரு.
ம்
அப்புறம் நான் சரி கொண்டாங்க அப்படின்னு மா வாழைப்பழத்தை இப்படி ரெண்டாக கீறி அதுக்குள்ளே சொருவி விட்டு மாத்திரையை உள்ளுக்கு உள்ளுக்கு வச்சு மறைச்சி
ம் ஏதோன்னு செய்ய முடியலன்னா நீ ஏத்துக்கிறிய, சண்டைக்கு தான் வருவ ஏறிட்டு. இதுல வேற இது கூட தெரியாத.
பொங்கலுக்கு கூட எனக்கு வாழைப்பழம் கொடுத்தேன்.
அதுக்குள்ளே வச்சு கொடுத்தீங்கன்னா பொட்டாட்டம் என்னதுன்னுக்குது, துப்புறதெல்லாம் இல்லை.
சரி கொடுத்து பாக்குறேன். எனக்கும் நல்லா தான் ஆசை, குடுக்க கூடாதுனால நான் நினைக்கலாம். அது வேற பயமா இருக்கு, மாத்திரையா போச்சு.
வாய் கையெல்லாம் அது கடிக்கவே கடிக்காது. பொட்டாட்டம் நடு உள்ளங்கையில் வச்சிங்கன்னா கூட நாக்கை நாக்கை நீட்டி பொட்டாட்டம் எடுத்துனுக்கு அழுங்காத கொடுத்து நல்லா. அப்புறம் தீனு மசால் பில்லு போட்டிருக்கிறேன், அதை எப்படியும் நச்சு தீ நேற்று நச்சு நேற்று நச்சு தீனாட்டு தான் தின்னுச்சு.
இப்ப நீயே கொடுத்துரு சுகாஸ்.
காய்ச்சல் வரங்காட்டி நேற்று ஒன்றுமே சாப்பிடல. இன்றைக்கி வயிற்று பசி பிடிச்சிட்டு மாதிரி இருக்குது பாவப்பா.
ஆட்டு கடிச்சு வச்சிருச்சு அன்னைக்கு கொடுத்து.
ம் எத்தனை இவங்க இவங்களுக்கு ஹாஃப் டே ஸ்கூல் எல்லாம் நீ ரெடி பண்ணோன்னு எத்தனை மணிக்கு புடிச்சிட்டு வரதுன்னு தெரியல. ஒரு பத்து மணிக்கு புடிச்சிட்டு வந்தா போதும்.
அண்ணா வரைக்கும் மேலே விட்டுட்டு இருக்க வேண்டாம், உடம்பு சரியில்லாத மாட்டை இப்போவே போய் பிடிச்சிட்டு வந்துரு. இப்போ தான் எட்டரை ஆகிட்டு இருக்குது, போய் இப்போவே பிடிச்சிட்டு வந்துருங்க.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் புளி சாப்பாடு.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு வந்துங்க எங்கள் லட்சுமிக்கு காய்ச்சல் வரங்காட்டி எனக்கே காய்ச்சல் வந்த மாதிரி ரொம்ப பயமாக இருக்குது. அது செனமாடாக போச்சுங்களா, அஞ்சு மாதம் செனைங்க.
நார்மலாக செனை இல்லாமல் இருந்தால் கூட ஊசி போட்டா டக்குன்னு கேட்டு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ஆமாங்க.
ஃபுல்லா கண்ணுக்கு எதுவும் ஆகாம இருக்கும், அதுதான் பயம் வேற ஒண்ணும்.
அந்த இதுக்கு முன்னாடி ரெண்டு மாட்டுக்கன்று வாங்கி வளர்த்தணுங்க. அதுக்கெல்லாம் எந்த ஒரு துளி கூட நலக்கம் இல்லைங்க நண்பர்களே. அருமையாக வளர்த்திட்டோங்க. அது தொடர் மழையெல்லாம் பேஞ்சுதுங்க. அந்த முதல் மாட்டுக்கன்று இருக்கையில் ஆறு மாதம் விடாத மழை பேஞ்சுதுங்க. ஆனால் இந்த மாட்டுக்கன்று பாருங்க, இவ்வளோ நாளாக மழை இல்லாமல் திடீர்னு ஊத்தங்காட்டிக்கு மழைங்க, அது சூடு கிளப்பி விட்டுருச்சாட்டிருக்குதுங்க.
ஆமா.
நான் என்னுடைய அசால்ட்னால என்னுடைய சோம்பேறித்தனமாட்டம் நான் நடு ராத்திரியில் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. நான் எந்திரிச்சு தான் த எடுத்து
அது நாங்க என்ன நினைச்சிட்டோம்னா, சரி இவ்வளோ நாள் ஹீட்டா தானே இருந்துச்சு, சரி ஒன்றும் ஆகாதுன்னு நினைச்சா
ஏன் உடம்பு நனைஞ்சதுன்னா நல்லது அப்படின்னு ஒரு சிலர் என்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமாகாது நனைஞ்ச அப்படின்னாங்களா.
தண்ணி தான் மேல ஊத்தி ஊத்தி விடத்தான் சொன்னாங்க வெயிலுக்கு அப்படி நினைச்சிட்டேன் நான்.
ஐயோ சாமி,
ஆனா இப்பதான் தெரியுது இது வெயில் டைம்ல வர்ற மழைங்கனால ரொம்ப சூட்டை கிளப்பி விட்டுருமாமா. நம்மளுக்கே அப்படித்தான் ஆயிடுச்சு.
ஐயோ எனக்கே அவர் வேற அந்த ஒரு வார்த்தை சொன்னாரா, கண்ணுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை வந்தாலும் வந்துருங்க அப்படின்னு.
எனக்கு உடம்பு அப்படி ஆயிடுச்சு.
எனக்குன்னா அப்படியே நடுங்கி போயிட்டுங்க நண்பர்களே. எந்த பிரச்சனையும் வராமல் இருந்துரும்னு சாமியை வேண்டு வேணும் வேண்டி உடம்பு பூரா திருநீர் பூசி விட்டுருக்கறனுங்க.
சரி எதுவும் ஆகாது.
சரிங்க நண்பர்களே, நானும் போய்ங்க புளியோதரை.
எங்களுக்கு வர்ற ஆபத்து அதை ஏத்துட்டு இருக்குது. நானும் கீழே விழுந்தேன், பரவாயில்ல ஏதோ பெருசா அடிபடாம வந்தாலும்
ஆமாங்க. ஆ ஆ கீழே விழுந்துங்க மாட்டை பிடிச்சிட்டு வர போதுங்க. ஏறி ஏற்றம் இருந்திருக்கு, ஏறி ஏற்றம் இருந்திருக்குது.
ஆடு ஆடு
அது மேலே காலை வச்சு சரக்குன்னு வலிக்குட்டு போய் திடீர்னு விழுந்து இப்போ இடுப்பில் நேற்று பிடிச்சி பெயினுங்க. ரத்தக்கட்டை என்னன்னு தெரியல பிள்ளைக்கு. சரிங்க நண்பர்களே, நானும் போய்ங்க ஸ்கூல் கிளம்புறேங்க.
நேத்து நேத்து ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட் போட்டனாட்டி இப்போ பரவாயில்லைங்கன்னு ஒரு செட் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ம் கோவிலுக்கு போகணும்.
அதையும் மறக்காத சாப்பிட்ரு.
குலதெய்வ கோயிலுக்கும் போய் ரொம்ப நாள் ஆச்சு. இங்கேயும் போய் கும்பிடணும், அங்கேயும் போய் கும்பிடணும்.
அதையும் போய் நேற்று போய் நேற்று போய் பால் காய்ச்சறானே கும்பிடலான்னு நான் நினச்சேனுங்க.
நானும் நினச்சேன்,
அப்புறம் அது வழியாக வந்து அதை தாண்டிட்டு வரங்காட்டிக்கு என்னமோ எங்களுக்கு இப்போ அப்படி
நினச்சிட்டும் போகலிங்கிறனாலயே என்னன்னு தெரியல.
அது நீ அந்த மாதிரிலாம் சோதிக்காதுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.